மயிலாப்பூரில் கடந்த ஒரு வாரமாக குடிநீர் வழங்காததை கண்டித்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியல். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்டது குட்டத்துப்பட்டி ஊராட்சி. இப்பகுதியில் உள்ள மயிலாப்பூர், குட்டத்துப்பட்டி, ஆவாரம்பட்டி, அலக்குவார்பட்டி உள்ளிட்ட ஆறுக்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக ஊராட்சி நிர்வாகத்தால் குடிநீர் வழங்கப்படவில்லை என்றும், குடிநீருக்காக அமைக்கப்பட்ட ஆழ்துளை கிணறுகளும் பழுதாகி கடந்த சில மாதங்களாக பயன்பாட்டில் இல்லாமல் உள்ளதாகவும் குட்டத்துப்பட்டி ஊராட்சி தலைவரிடம் பல முறை புகார் அளித்தும் ரெட்டியார்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளிடமும் நேரடியாக புகார் அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் திங்கட்கிழமை காலை பதினோரு மணி அளவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் திண்டுக்கல் கன்னிவாடி செல்லும் சாலையில் மயிலாப்பூர் மைய பகுதியில் சாலையில் அமர்ந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆண்கள் பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி தண்ணீர் கிடைக்க உடனடியாக வழிவகை செய்யப்படும் என கூறியதின் அடிப்படையில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற போராட்டத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.